ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மன நோயால் 30% பேர், அதாவது உலகத்தில் உள்ள ஜனத்தொகையில் 30% மனநோயால் ஏதாவது அவங்க வாழ்நாளில் ஒரு டைம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. சில வழிமுறைகளை நம்ம கையாண்டால் இந்த வியாதி வராமல் தடுக்கலாம். அதுக்கு நம்ம சிஸ்டம் எப்படி இருக்குதுன்னா, பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே ஒரு சின்ன குழந்தைய எப்படி டென்ஷன் ஊட்டுவது, எப்படி டென்ஷன் ஆக்கி ஸ்கூலுக்கு அனுப்புவது, எப்படி டென்ஷன் ஆக்கி பயங்காட்டி பிள்ளைய படிக்க வைப்பது அப்படிங்கிறதுல தான் கான்சன்ட்ரேஷன் இருக்குதே ஒழிய, எப்படி மனசை ரிலாக்ஸ்டாக வைக்கிறது, எப்படி ஹாப்பியாக ஃபீல் பண்ண வைக்கிறது, எப்படி எல்லாத்தையும் டேக் it easy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்பான்மையில் போகிறது அப்படிங்கிற டீச்சிங் இல்லை. ஸோ தாய்மார்கள் சின்ன வயசுலேயே பிள்ளைகளுக்கு மனசை காமாக வைக்கிறதும் ரிலாக்ஸ்டாக வைக்கிறதும், அது நீங்கள் அதை செய்யும்போது குழந்தைகளுக்கு அது எளிதாக கற்றுக்கொள்வார்கள். எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகாதீங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பயங்காட்டாதீங்க. ஒரு 1ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைய நீ இப்போ படித்தாதான் உண்டு, இல்லைன்னா நீ வாழ்க்கையே வேஸ்ட்டாக போகும் அப்படிலாம் சொல்லாதீங்க. அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக்காக டென்ஷனை மனசில் திணிக்காமல் இருக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் குழந்தைகள் விளையாடணும். குழந்தைகள் விளையாண்டாங்கன்னா அவங்களுக்கு மனசு நல்லா ரிலாக்ஸ் ஆகும். ஃபீல் குட் ஹார்மோன்ஸ் அப்படி சொல்லக்கூடிய மனதை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய செரட்டோனின், டோப்பமின், எபினெஃப்ரின், நார் எபினெஃப்ரின் இப்படிப்பட்ட பலவிதமான ஹார்மோன்ஸ் நல்லா பேலன்ஸ் ஆகும். மெலட்டோனின் நல்லா செக்ரீட் ஆகும். நைட்டு தூக்கம் நல்லா வரும். ஸோ விளையாட்டு பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸசைஸ் மட்டும் ஒரு ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் செய்கிறதோட, ஒரு டென்னிஸ் விளையாடுவதோ, ஒரு கபடி விளையாடுவதோ, ஓடி பிடித்து விளையாடுவதோ, ஒரு கால்பந்தாட்டம் விளையாடுவதோ, இது எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாம் பிரெயினை ப்ரொடெக்ட் பண்ணும். அதுக்கு அடுத்தது வெயில், அதாவது சூரிய ஒளி உடல் மீது பட வேண்டும். இப்போ வெயில் காலத்தில் நம்ம வந்து அந்த காலையிலையும் ஈவினிங் 3 மணிக்கு மேலேயும் அந்த வெயிலில் விளையாண்டா நல்லது. ஆனாலும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கணும். சூரிய ஒளி வேண்டும். அதுக்கு அடுத்தது என்னதுன்னா எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் அண்ட் தண்ணீர். இந்த தண்ணீர் சத்து உடம்புல இருக்கணும். குழந்தைகளுக்கு அதாவது வெயில் டைம் எல்லா மனநோயும் கொஞ்சம் அதிகமாகும். கோவப்படுறவங்க, எரிச்சல் படுறவங்க, ஃபிட்ஸ் வரவங்க, இவங்க எல்லாருக்கும் அந்த உடம்புல உள்ள அந்த தாது உப்புக்கள் சரியான விகிதத்தில் இல்லாமல் அது ஜாஸ்தியாக வெளியேறுகிறதோ, இல்லை சரியாக நம்ம அதை சாப்பிட மாட்டேங்கிறோமோ, ஏதோ ஒரு ரீசன்னால் இந்த தாது உப்புக்களுடைய இம்பேலன்ஸ், எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் வரும்போது அந்த நீர் சத்து சரியாகாமல் பேலன்ஸாக இல்லாமல் அதுவும் மன நோய்களை அதிகரிக்கும். ஸோ நான் சொன்னது வந்து ஃபஸ்ட்டு விளையாட்டு, அதுக்கு அடுத்தது சூரிய ஒளி, அதுக்கு அடுத்தது நல்லா தண்ணீரை குடித்து அதோடு சேர்த்து அந்த எலக்ட்ரோலைட்ஸும் சேர்ந்து அதை நம்ம பருகும்போது உடல் நலம் நல்லாயிருக்கும். அதற்கு அடுத்தது சூழ்நிலை. சூழ்நிலை வந்து திறந்த சூழ்நிலையில் மரங்கள் செடிகள் கொடிகளோடு வளர்கிற குழந்தைகளுக்கு மனநலம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரிசர்ச் சொல்கிறாங்க. சின்ன சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் குட்டி குட்டி வீடுகளில் முடங்கி வளர்கிற குழந்தைகளை விட நல்ல இயற்கையான சூழ்நிலையில் நல்ல ஆக்சிஜனை சுவாசித்து சந்தோஷமாக வளர்கிற குழந்தைகள் உடைய மனநலம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம பேரண்ட்ஸ் அதுக்கும் பிள்ளைகளுக்கு நல்லா ஓடியாடி விளையாட பச்சை செடிகள் கொடிகள் இந்த சூழ்நிலையில் வளர, வீட்டில் கூட சின்ன சின்ன செடிகள், உங்களுக்கு அதெல்லாம் வைக்க முடியாது, பெரிய மரங்கள் உள்ள சூழ்நிலை கொடுக்க முடியாதுன்னா சின்ன சின்ன பாட்ஸ்லையாவது வீடுகளில் நீங்கள் செடி வளர்க்க உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதன் பின் உணவு முறை, குழந்தைகளுக்கு காய்கறிகள் கொடுக்கணும், பழங்கள் கொடுக்கணும், நட்ஸ் அப்படிங்கிற அந்த பாதாம், பிஸ்தா, வேர்க்கடலை இப்படிப்பட்ட அந்த உணவுகளை நல்லா உணவில் சேர்த்து கொண்டால் அதில் வந்து ஒமேகா 3 அப்படிங்கிற அந்த ஒரு கொழுப்பு சத்து இருக்குது. ஸோ இந்த கொழுப்பு சத்து பிரெயின் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உணவுகளையும் இதை நல்லா சேர்த்துக்கொள்ளணும். சுகர் அதிகமாக சேர்க்கக்கூடாது. இனிப்பு வகைகள் அது வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்காம பழக்கிறது நல்லது. அந்த இனிப்பு வந்து நல்லதல்ல, அது வந்து உடல் நலத்துக்கும் நல்லதல்ல. It is not good for brain health also. So தெளிவான ஒரு மனநிலையும் டென்ஷனில் இருந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம தப்பிக்கிறதற்கும் ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் போன்ற நோய்களில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளவும் இந்த வழிமுறைகள், எளிய வழிமுறைகளை பின்பற்றினால் மிக மிக நல்லது.